بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم.
إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழனைத்தும் ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது. மாண்பும் உயர்மிக்க அல்லாஹுவை நாங்கள் போற்றி புகழ்கின்றோம். அவனிடமே நாங்கள் அனைத்து உதவியும் தேடுகிறோம். அல்லாஹ் யாருக்கு நேர் வழிகாட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் எவரும் இல்லை. யாரை அவன் அவன் யாரை அவன் வழிகேட்டில் விட்டானோ அவருக்கு நேர் வழிகாட்ட எவரும் இல்லை. வணக்கத்துக்கு உரியவன் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொன்றும் இணையில்லை என்று நான் உளமாற சாட்சி சொல்கிறேன். மேலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுடைய திருத்தூதரும் அவனுடைய அடியாருமாக இருக்கிறார் என்று மேலும் நான் உளமாற சாட்சி சொல்கிறேன். அன்புக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ் கடமையாக்கிய இந்த ஜும்மா தொழுகையை தொழுவதற்காக அவனுடைய இல்லத்தில் அமர்ந்திருக்கும் நம் மீதும் நம் குடும்பத்தாரின் மீதும் இந்த சத்திய மார்க்கமான தீனுல் இஸ்லாமை தன்னுடைய உயிர் மூச்சாக வாழ்ந்த சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்களின் மீதும் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் உறுதியாக நம்பி வாழுகின்ற ஒவ்வொரு மூமின்களின் மீதும் முஸ்லிம்களின் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் என்றும் உண்டாகட்டும் என்று அவனிடம் இறைஞ்சியவனாக இந்த ஜும்மா உரையை நான் ஆரம்பம் செய்கிறேன். ஜும்மாவிற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு இறை அச்சத்தை பற்றி பிடிப்போம் என்ற தலைப்பை எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. தலைப்புக்கு செல்வதற்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் இந்த சமூகத்துக்கு வலியுறுத்திய நபிமொழியை நினைவூட்டுகிறேன். அன் ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு வக்கால் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னா சதகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனுல் ஹதி ஹதி முஹம்மதி வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்அத் வ குல்லு பித்அத்துன் லலாலத் வ குல்லு லலாலத்து ஃபின்னார். ரவாஹு சுனன் நஸீ. சுனன் நசையில் பதிவு செய்யப்பட்ட செய்தி. ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரலியல்லாஹு வாயிலாக இந்த செய்தி பதிவு செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், செய்திகளில் உண்மையானது அல்லாஹுடைய வேதமான குர்ஆன் ஆகும். வழிகாட்டுதலில் அழகானது நேர்த்தியானது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிகாட்டுதலாகும்.
காரியங்களில் மிகவும் கெட்டது தீனின் பெயரால், அல்லாஹுடைய மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்ட செயல்கள். புதிதாக உருவாக்கப்பட்ட செயல் அனாச்சாரமாகும். ஒவ்வொரு அனாச்சார வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் சேர்க்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை இந்த சமூகத்திற்கு எச்சரித்தார்களோ, வலியுறுத்தினார்களோ அந்த நபிமொழியை நினைவூட்டுகிறேன். அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் நமக்கு செய்த பேரருள் இந்த இஸ்லாம் என்ற அந்த வாழ்க்கை நெறியாக இருக்கிறது. இந்த இஸ்லாம் என்ற வாழ்க்கை நெறியேற்றி இந்த உலகில் நாம் முஸ்லிம்களாக வாழ்கிறோம். மனிதர்களில் பெரும்பாலானவர்கள், மக்களில் பெரும்பாலானவர்களில் மக்களில் சிறந்தவர்கள் யார் என்று எண்ணும்போது யாரை எண்ணுவார்கள்? ஆட்சி அதிகாரமுடையவர்கள், பெரும் செல்வந்தர்கள், பெரும் கல்வி கற்றவர்கள், மேல்தட்டு வசிக்கக்கூடிய மக்களை எல்லாம் மக்களில் சிறந்தவர்கள் என்று மனிதர்களில் பெரும்பாலானவர்கள் எண்ணுவார்கள். ஆனால் நாம் ஏற்றிருக்கின்ற இஸ்லாம் என்ற அந்த மார்க்கம், கொள்கை மனிதர்களில் சிறந்தவர்கள் யார் என்பதை நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறது. மனிதர்களில் மிகச் சிறந்தவர்கள் சிறந்தவர்கள் யார் என்றால் அல்லாஹுவை அஞ்சி வாழுகின்ற முத்தக்கின்கள், இறையச்சவாதிகள். அவர்கள்தான் மனிதர்களில் சிறந்தவர்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். இந்த மார்க்கமும் அவர்களை சிறந்தவர்கள் என்று குறிப்பிடுகிறது. இஸ்லாம் நாம் ஏற்றிருக்கின்ற அந்த மார்க்கம் அந்த இறை அச்சத்தை நமக்கு வலியுறுத்தி கூறுகிறது. முஸ்லிம்களில் இருக்க வேண்டிய பண்புகளில் முதன்மையான தலையாய பண்பு எது இருக்க வேண்டுமென்றால் இறையச்சம். அல்லாஹுவை அஞ்சி வாழுகின்ற அந்த இறையச்ச பண்புதான் முஸ்லிம்களிடத்தில் முதன்மையான பண்பாக இருக்க வேண்டும். ஒரு இறையச்சம்தான் மனிதர்களை தீய செயல்களிலிருந்து பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு முஸ்லீமை நன்மையின் பக்கமும் நல்ல அறங்களின் நோக்கமும் அவனை அழைத்து செல்லக்கூடிய மிக முக்கிய காரணியாகவும் அந்த இறையச்சமாகத்தான் இருக்கிறது. எனவேதான் மார்க்கம் இறையச்சத்தை குறித்து நமக்கு வலியுறுத்துகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பல இடங்களில் அந்த இறையச்சத்தை பற்றி குறிப்பிடுகிறான். அல்லாஹுடைய தூதரும் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பல இடங்களில் அந்த இறையச்சத்தை பற்றி எடுத்துரைக்கும் போது அல்லாஹுடைய தூதரும் ஹதீஸின் வாயிலாக மக்களுக்கு விளக்குகிறார்கள். அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய ஒவ்வொரு பேருரையிலும் அந்த இறையச்சத்தை பற்றி தான் மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதை பற்றி பிடித்து கொண்டு வாழுங்கள் என்று அறிவுரை கூறக்கூடியவர்களாக இருந்தார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் இறையச்சத்தை பற்றி குறிப்பிடுகிறான். சூரத்துல் ஹுஜரத்தில் கூறுகிறான், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, இன்னா ஹலக்னாகும் மின் தக்கரின் வ உன்சா, உங்களை ஒரு ஆண் பெண்ணிலிருந்து படைத்தோம். வஜஅல்னாகும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு, உங்களில் ஒருவர் மற்றொருவரை அறிந்து கொள்வதற்காக கிளைகளாகவும் குளங்களாகவும் ஆக்கினோம். இன்ன அக்கரமுக்கும் அல்லாஹி இந்தல்லாஹி அத்துக்காக்கும், உங்களில் அல்லாஹுவே அதிகம் அஞ்சுபவரே அல்லாஹ்விடத்தில் மிகச் சிறந்தராவார். வல்லாஹு இன்னல்லாஹ அலீமுன் ஹபீர், அல்லாஹ் அறிந்தவனும் மிக நன்கு அறியக்கூடியவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்கள் கூறுகின்ற அறிவுரை, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்களை எல்லாம் ஒரு ஆண் பெண்ணிலிருந்து படைத்தோம் என்ற அறிவியல் உண்மையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு எடுத்துரைக்கிறான். இந்த உலகில் தோன்றியிருக்கிற அனைத்து மனிதர்களும் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து பிறந்தார்கள். அதுதான் அறிவியல் உண்மை. இந்த அறிவியல் உலகம் அதைத்தான் உண்மை என்று கூறுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை மனிதருக்கு எடுத்துரைக்கிறான். உங்களை ஒரு ஆண் பெண்ணிலிருந்து படைத்தோம், உங்களை பல கிளைகளாகவும் குலங்களாக ஆக்கினோம், ஒருவர் மற்றொருவரை அறிந்து கொள்வதற்காக. இன்ன அக்கரமுக்கும் இந்த அல்லாஹி அத்துக்காக்கும், உங்களில் அல்லாஹ் யார் அதிகம் அஞ்சுகிறாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவராவார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறார். இப்படி மனிதர்களுக்கு மத்தியில் மனிதர்கள் எண்ணுகின்ற ஆட்சி அதிகாரம் உடையவர்கள், செல்வந்தர்கள், கல்வியில் பெருங்கல்வியை கற்றவர்கள், இவர்களெல்லாம் சிறந்தவர்கள் இல்லை. யார் இந்த உலகில் அல்லாஹுவை அஞ்சி அந்த இறையச்சத்தை ஏற்று வாழ்கிறார்களோ அந்த முத்தக்கீன்கள், இறையச்சவாதிகள் தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். அதேபோல அல்லாஹுடைய தூதரிடம் வினவப்பட்டது, சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி மூவாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், சுஇல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதரிடம் வினவப்பட்டது, மன் அக்ரமன்னாஸ், மக்களில் மதிப்புக்குரியவர் யார் என்று அல்லாஹுடைய தூதரிடம் கேட்கப்பட்டது. கால், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அத்காஹுமுல்லாஹ், அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்தான் மக்களில் மதிப்புக்குரியவர்கள், கண்ணியமிக்கவர்கள் என்று அல்லாஹுடைய தூதரும் குறிப்பிட்டார்கள். அல்லாஹுடத்தில் மிகச்சிறந்தவர்கள், மனிதர்களிலே மிகச்சிறந்தவர்கள் என்று இந்த மார்க்கம் எதை குறிப்பிடுகிறது? யார் இந்த உலகில் அல்லாஹ் அஞ்சி வாழுகின்றார்களோ அந்த முத்தகீன்களை பற்றி தான் குறிப்பிடுகிறது. அல்லாஹுடைய தூதர் அந்த தக்குவாவை பற்றி தான் மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். ஹஜ்ஜத்துல் விதா, அல்லாஹுடைய தூதர் இறுதியாக மேற்கொண்ட விடைபெறும் ஹஜ்ஜில் அந்த இறையச்சத்தை பற்றி தான் குறிப்பிட்டார்கள். அல்லாஹுடைய தூதர் ஹிஜ்ரி பத்து மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது. இஸ்லாம் முழு அளவு உலகத்தையும் வெற்றி கொள்கிறது. அல்லாஹுடைய தூதர் மிக பெரும் ஆட்சி தலைவராக ஆகிறார்கள். அந்த ஹிஜ்ரி பத்தில் அல்லாஹுடைய தூதர் ஒரு ஹஜ்ஜை மேற்கொள்கிறார்கள். அந்த ஹஜ்ஜின் பெயர் ஹஜ்ஜத்துல் விதா, விடைபெறும் ஹஜ். அந்த ஹஜ்ஜத்துல் விதாவில் அரஃபா பெருவெளியில் இந்த சமூகத்துக்கு கூறிய எல்லா நல்லுரைகளையும் கூறினார்கள். அந்த அரஃபா பெருவெளியில் ஆற்றிய உரை இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான உரை. ஒவ்வொரு முஸ்லீம் அந்த உரையை பற்றி அறிந்திருக்க வேண்டும்.
அல்லாஹுடைய தூதர் குர்ஆனையும் சுன்னாவையும் சாறு விழிந்து இந்த சமூகத்துக்கு வழங்கினார்கள். அந்த உரையில் பல லட்சக்கணக்கான மக்களுக்கு மத்தியில் இந்த சமூகத்திற்கு கூறிய அறிவுரைகளில் முதன்மையானது அல்லாஹுடைய தூதர் அந்த இறையச்சத்தை பற்றி தான் நினைவூட்டினார்கள். அல்லாஹுடைய தூதர் கூறிய கூற்று முஸ்னத் அஹமது இருபத்தி ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது செய்தியில் பதிவு செய்யப்பட்டுகிறது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், தன்னுடைய சமூகத்துக்கு ஆற்றிய இறுதி பேருரையில் கூறிய மிக முக்கியமான கூற்று, யா அய்யுஹன்னாஸ், மக்களே, அலா நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ரப்பக்கும் வாஹித், உங்களுடைய இறைவன் ஒருவன்தான், வ இன்ன ஆபாவுக்கும் வாஹித், உங்களுடைய தந்தையரும் ஒருவன்தான், அலா நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், லா ஃபல்ல லி அரபியின் அலா அஜமியுன், ஒரு அரபிய மனிதருக்கு அரபி அல்லாத மனிதரை விட எந்த ஒரு சிறப்பும் இல்லை, வலா லி அஜமியுன் அலா அரபியுன், ஒரு அரபி அல்லாதவருக்கு அரபியை விட எந்த ஒரு சிறப்பும் இல்லை, வலா அஹ்மர அலல் அஸ்வத, ஒரு வெள்ளையருக்கு கருப்பரை விட எந்த ஒரு சிறப்பும் இல்லை, வலா அஸ்வத அலல் அஹ்மர, ஒரு கருப்பருக்கு வெள்ளையரை விட எந்த சிறப்பும் இல்லை, இல்லா பித்தக்வா, இறை அச்சத்தை தவிர என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார். மனிதர்களுக்கு மத்தியில் நிறத்தாலோ பிறப்பின் அடிப்படையாலோ பேசும் மொழியாலோ குடும்ப பாரம்பரியத்தாலோ யாருக்கும் எந்த ஒரு சிறப்பும் இல்லை, இல்லா பித்தக்வா, அல்லாஹுவை அஞ்சி வாழுகின்ற இறையச்சம். அந்த இறையச்சத்தை யார் ஏற்று வாழ்கிறார்களோ பற்றி பிடிக்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். அதற்கு தான் சிறப்பு இருக்கிறது என்று அந்த அரஃபா பெருவெளியில் அல்லாஹுடைய தூதர் ஆற்றிய உரையில் முதன்மையாக அல்லாஹுடைய தூதர் இதைத்தான் இந்த மனித சமூகத்துக்கு எடுத்துரைத்தார்கள். அதேபோல் அந்த இறையச்சத்தை நாம் எப்படி பெறுவது என்பதை மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. இறையச்சத்தை நாம் எப்படி பெற வேண்டும் என்பது மார்க்கம் குறிப்பிடும் போதா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கடமையாக்கிய வணக்க வழிபாடுகள் தான் இறையச்சத்தை பெறுகின்ற காரணியாக மார்க்கம் கூறுகிறது. யார் அந்த இறையச்சத்தை பெற வேண்டுமென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கிய அந்த வணக்க வழிபாடுகளை மேற்கொள்ள வேண்டும். அல்லாஹ் கடமையாக்கிய ஒவ்வொரு நேர தொழுகையும் இறையச்சத்தை நமக்கு பெற்று தரக்கூடிய காரணியாக இருக்கிறது. உண்ணாமலும் பருகாமலும் உடல் இச்சையெல்லாம் விட்டு தவிர்த்து நோக்கின்ற நோம்பும் அந்த இறையச்சத்தை பற்றி தான் கூறுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கி அந்த நோன்பை பற்றி குர்ஆனில் அறிமுகப்படுத்தும் போது எப்படி கூறுகிறான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து பக்ரா நூத்தி எண்பத்தி மூணாவது திருவசனத்தில் குறிப்பிடுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்கும் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும். இறை நம்பிக்கை கொண்டோரே, உங்களுக்கு முன்பு வாழ்ந்த சமூக மக்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது போல் உங்கள் மீது நோன்பு குறிப்பிட்ட காலம் கடமையாக்கப்படுகிறது. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சத்தை பெறலாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறார். இறையச்சத்தை பெறக்கூடிய காரணியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை பற்றி குறிப்பிடுகிறான்?
நோக்கின்ற நோன்பை பற்றியும் குறிப்பிடுகிறான். இப்படி இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுகின்ற, நமக்கு காட்டுகின்ற அனைத்து வணக்க வழிபாடுகளும் ஒரு முஸ்லீம் இறையச்சத்தை பெறக்கூடிய காரணியாக நாம் பார்க்கிறோம். அதே போல இறையச்சமும் ஈமானும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. இறையச்சமும் இபாதத்துகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தது. யார் அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகள் இபாதத்தை நோக்கி விரைந்து செல்வானோ அவர்களெல்லாம் அந்த இறையச்சத்தை பற்றி பிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். யார் அந்த இபாதத்துகளை வணக்க வழிபாடுகளை விட்டு விலகி செல்கிறார்களோ இறையச்சம் விட்டும் நம்மை விட்டு விலகி செல்லும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் இந்த குர்ஆனை பற்றி குறிப்பிடும் போது அந்த இறையச்சத்தை பற்றி தான் குறிப்பிடுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குர்ஆனை பற்றி கூறுகிறான். அலிஃப் லாம் மீம் தாலிக்கல் கிதாப், இது அல்லாஹுடைய வேதம். லா ரைப ஃபீஹி, இதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. ஹுதன் லில் முத்தகீன், இது இறையச்சம் உடையோருக்கு வழிகாட்டக்கூடியதாகும் என்று குறிப்பிடுகிறார். குர்ஆனும் யாருக்கு வழிகாட்டும், குர்ஆன் யாருக்கு பயனளிக்கும் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடும் போது அல்லாஹ் அஞ்சு வாழுகின்ற முத்தகீன்களுக்கு, இறையச்சவாதிகளுக்கு தான் குர்ஆன் பயனளிக்கும், அவர்களுக்கு தான் நேரான வழியை காட்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் இந்த இறையச்சவாதிகளை பற்றி பல இடங்களில் பற்றி பேசுகிறார். சூரத்து ஆல இம்ரான் நூத்தி முப்பத்தி மூணாவது வசனம், நூத்தி முப்பத்தி நாலாவது வசனம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறையச்சத்தை ஏற்று இந்த உலகில் வாழக்கூடிய மக்களை பற்றி குறிப்பிடுகிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களுக்கு கூறுகின்ற அறிவுரை, வசாரிவு இலா மஅஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வ ஜன்னத்தின் அருள்க ஸமாவாத்து வல் அர்த். உங்கள் இறைவன் புறத்திலிருந்து கிடைக்கும் மன்னிப்பிற்கும் வானங்களும் பூமியும் பரப்பளவும் கொண்ட அந்த சொர்க்கத்துக்கு நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எத்தகைய சொர்க்கம் என்று அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். நாளை மறுமை நாளில் இந்த வானங்கள் பூமியெல்லாம் அழிக்கப்பட்டு மீண்டும் வானங்கள் பூமி படைக்கப்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்போது படைக்கின்ற சொர்க்கம் எத்தகைய சொர்க்கம்? இந்த வானமும் பூமியும் ஒன்றிணைந்தால் எந்த அளவு பரப்பளவு கொண்டுள்ளதோ அதுபோல பரப்பளவு கொண்டுள்ள சொர்க்கம். அந்த சொர்க்கத்துக்கு நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்று கூறிவிட்டு அல்லாஹ் இறுதியில் சொல்கிறான், வஇத்தத்திலில் முத்தகீன், அது அல்லாஹ் அஞ்சி வாழுகின்ற முத்தகீன்களுக்கு, இறையச்சவாதிகளுக்கு தயாரிக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். சொர்க்கமும் யாருக்கு தயாரிக்கப்பட்டுள்ளது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடும் போது அல்லாஹ்வை அஞ்சி வாழுகின்ற முத்தகீன்கள், இறையச்சவாதிகளுக்கு தான் சொர்க்கமும் தயாரிக்கப்பட்டுள்ளது என்று குறிப்பிடுகிறான். பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் அந்த இறையச்சத்தை ஏற்று வாழுகின்ற அந்த நற்பண்பாளர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். இறையச்சத்தை ஏற்று வாழ்கின்ற அவர்கள் எத்தகையவர்கள்? அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராயி வல்லர்ராயி, அவர்கள் செல்வ செழிப்பிலும் வறுமையிலும் நல்வழியில் செலவிடுவார்கள். வல் காலிமீன கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள். வல் ஆஃபீன அனின்னாஸ், மக்களை மன்னிப்பார்கள். தங்களுக்கு தீங்கிழைத்த, தங்களுக்கு அநீதி இழைத்த மக்களை மன்னிப்பார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், அல்லாஹ் நன்மை செய்வோரை நேசிக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறார். இப்படி இந்த உலகில் யார் இறையச்சத்தை ஏற்று வாழ்கிறார்களோ அவர்களுடைய நற்பண்பை பட்டியலிடும் போது அல்லாஹ் எப்படி குறிப்பிடுகிறான்? நல்வழியில் செலவிடுவார்கள். செல்வ செழிப்பிலும் வறுமையிலும் அவர்கள் அல்லாஹுடைய பாதையில் நல்வழியில் செலவிடுவார்கள். கோபத்தை அடக்கிக் கொள்வார்கள். தங்களுக்கு அநீதி இழைத்த மக்களை மன்னிப்பார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், நன்மை செய்வோரை அல்லாஹ் நேசிக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறையச்சத்தை ஏற்று வாழ்கின்ற முத்தகீன்களுடைய பண்பை பற்றி குறிப்பிடுகிறார். அதேபோல் அந்த இறை அச்சத்திற்கு மிகச் சிறந்த முன் உதாரணமாக இருப்பது சஹாபாக்கள். இந்த சமூகத்தின் முன்னால் வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள் அந்த சஹாபாக்கள் இறை அச்சத்திற்கு மிகச் சான்றாக இருக்கிறார்கள். அதற்கு ஏராளமான நிகழ்வுகளை நாம் நபிமொழிகளில் நாம் பார்க்கலாம். இஸ்லாம் வருவதற்கு முன் அந்த சஹாபிய சமூகம், அந்த அரபு சமூகம் எத்தகைய சமூகமாயிருந்தது என்றால் மதுவோடு பின்னி பிணைந்த சமூகமாயிருந்தது. மது அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு பகுதியாக இருந்தது. அத்தகைய சமூகத்திற்கு தான் அல்லாஹ் இந்த இஸ்லாம் என்ற நேர்வழியை வழங்கி அவர்களை நேர்வழிப்படுத்தினான். அல்லாஹுடைய தூதருடைய காலத்தில் அந்த மதுவை மக்கள் பருகி கொண்டிருந்தார்கள். மது அவர்களுடைய வாழ்வில் இருந்தது. போதை பொருட்களை உட்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள். இஸ்லாமின் மூலம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிலிருந்து அவர்களை பாதுகாத்தான், நேர்வழிப்படுத்தினான். அந்த இறையச்சத்தை ஏற்றார்கள். சஹீஹ் புகாரில் வரக்கூடிய செய்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நாலாவது செய்தி. அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் அபூ தல்ஹா வீட்டில் மக்களுக்கு மதுவை பரிமாறக்கூடியவனாக இருந்தேன். அன்றைய நாளில் மக்கள் பேரித்தம் பழத்தின் மூலம் தயாரிக்கப்படும் மதுவை பருகி வந்தார்கள். எதை உணவாக உட்கொண்டார்களோ அந்த பேரித்த பழத்தை நொதிக்க வைத்து அதன் மூலம் மதுவை தயாரித்து அதை அவர்கள் உட்கொண்டு வந்தார்கள். அபூ தல்ஹா மீண்டும் சொல்கிறார், மதுவை பற்றி மதுவை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடை குறித்து இறை வசனத்தை இறக்கி வைத்தான். அல்லாஹுடைய தூதர் மக்களுக்கு அறிவிப்பு செய்தார்கள், பள்ளிவாசலில் மது தடை செய்யப்பட்டு விட்டது என்று. அன்றைய தினம் நாங்கள் மதுவை அறிந்து கொண்டு அருந்து கொண்டிருந்தோம். இந்த செய்தி எங்களுக்கு கிடைத்தது. அபூ தல்ஹா எனக்கு கட்டளையிட்டார், மதுவை வெளியே கொட்டும்படி கூறினார். அன்றைய தினம் மதினாவின் தெருக்களில் மறு ஆறாக ஓடியது என்று அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இறையச்சத்திற்கு மிக சிறந்த உதாரணமாக இந்த சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். மதுவோடு பின்னி பிணைந்த சமூகம், மது அவர்களுடைய ஒரு வாழ்வில் ஒரு பகுதியாக இருந்தது. இறையச்சத்தை ஏற்றார்கள். அல்லாஹுடைய கட்டளை, மது நீங்கள் அருந்தக்கூடாது. மது மனிதனை அறிவை மயக்கக்கூடியது பாவச் செயல்கள் மிகப்பெரிய பாவச் செயலாக இஸ்லாம் கூறுகிறது. மது குறித்து தடை வந்தது. அந்த நபித்தோழர்கள் அந்த மதுவிலிருந்து தங்களை பாதுகாத்து கொண்டார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். அதே போல அண்மை காலத்தில் நம்முடைய நிகழ்வு, மதுவில்லாத சமூகத்தை அல்லாஹுடைய தூதர் கட்டி எழுப்பினார்கள். மதுவில்லாத சமூகத்தில் நம்முடைய நிலை எத்தகைய நிலை? இறையச்சமே இன்மையின் காரணமாக நம்முடைய இளைஞர்கள் அந்த மதுவை நோக்கியும் போதை பொருட்களை நோக்கியும் நகர்ந்து செல்வதை நாம் பார்க்கிறோமா இல்லையா? இஸ்லாம் போதை பொருளுக்கு எதிரான கடும் கண்டனத்தையும் தன்னுடைய எதிர்ப்பையும் பதிவு செய்கிறது. அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள், குல்லு முஸ்கிராத்தின் ஹராம், எதுவெல்லாம் மனிதனுடைய மதுவை அறிவை மயக்கக்கூடியதோ அதுவெல்லாம் மதுவாகும், அதெல்லாம் தடை செய்யப்பட்டதாகும் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். இஸ்லாம் அந்த மதுவை அவ்வளவு கடுமையாக எதிர்த்தது. இன்று இறையச்சமை இன்மையின் காரணமாக இந்த சமூகத்தினுடைய சில இளைஞர்கள் அந்த மதுவை நோக்கியும் போதை பொருட்களை நோக்கி நடந்து செல்கிறார்கள். மதுவும் போதை பொருட்களும் ஒரு முஸ்லிமுடைய மறுமை வாழ்வை அழித்து நாசமாக்கக்கூடியது. இஸ்லாம் அதற்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை கொள்கிறது. இதிலிருந்து பாதுகாக்கக்கூடிய வழி என்ன? அல்லாஹுவை நோக்கி அல்லாஹின் பக்கமும் இஸ்லாம் கூறுகின்ற அந்த இறை அச்சத்தை பெற்று தருகின்ற நல்ல அறங்களை நோக்கி முஸ்லிம் சமூகம் திரும்ப வேண்டும். அதுதான் அந்த தீய பழக்கத்திலிருந்து பாதுகாக்கக்கூடியது. இறையச்சம் மட்டும்தான் அவர்களை பாதுகாக்கக்கூடியது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதே போல இந்த உலகில் யார் இறையச்சத்தை ஏற்று முத்தக்கின்களாக வாழ்கிறார்களோ அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடும் போது அவர்களுடைய இந்த உலக வாழ்வை தான் பொறுப்பேற்றுக் கொள்வதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். இந்த உலகில் இறையச்சத்தை ஏற்று வாழக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். ஒமை யத்திகல்லாஹி யஹ்ஜி அலுலஹு மஹரஜா, அல்லாஹ் அஞ்சுவோருக்கு அவன் ஒரு வழியை ஏற்படுத்துகிறான். யார் அல்லாஹ் இந்த உலகில் அஞ்சி வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகில் வாழ்வாதாரங்களையும் வாழ்க்கை வசதிகளையும் நான் ஏற்படுத்துவேன், அவர்களுக்கு ஒரு நல்வழியை ஏற்படுத்துவேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தசிபு, அவர் எண்ணி பாராத வகையில் அவர்களுக்கு உணவளிப்பதாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். வமை யத்தகல்லாஹு அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பஹு, அல்லாஹை சார்ந்தோர் போர்க்கு அவன் போதுமானவன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். யார் இந்த உலகில் இறையச்சத்தை ஏற்று அல்லாஹ் வகுத்த அந்த ஹராம் ஹலாலை பேணி வாழ்கிறார்களோ இந்த உலகில் எப்படியும் வாழலாம் என்ற சூழ்நிலையில் அல்லாஹுடைய மார்க்கம் மறைமுறைகளை ஏற்று அல்லாஹ் விதித்த அந்த வரைமுறைகளை பேணி வாழக்கூடிய முத்தகீன்களை பற்றி அல்லாஹ் குறிப்பிடும் போது எப்படி குறிப்பிடுகிறான்? அல்லாஹ் அஞ்சுவோர்க்கு இந்த உலகில் ஒரு வழியை ஏற்படுத்துவான், ஒரு போக்கிடத்தை ஏற்படுத்துவான், அவர்களுக்கு உண்டான வாழ்க்கை வசதிகளை நான் ஏற்படுத்துவேன், அவர்கள் எண்ணி பாராத வகையில் அவர்களுக்கு உணவளிப்பேன், அல்லாஹ் அஞ்சுவோருக்கு அவன் போதுமானவன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். இந்த உலகில் இறையச்சத்தை ஏற்று வாழக்கூடிய முத்தகீன்களுக்கு தான் பொறுப்பேற்றுக் கொள்வதாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். இப்படி மார்க்கம் நமக்கு முதன்மையான பண்பாக எதை அறிவுறுத்துகிறது என்றால் இறையச்சத்தை பற்றி தான் குறிப்பிடுகிறது. இறையச்சம் மட்டும்தான் ஒரு முஸ்லீமை எல்லா தீமையிலிருந்து பாதுகாக்கக்கூடியது.
இறையச்சம் மட்டும்தான் ஒரு முஸ்லிமை எல்லா நல்லறங்களையும் நோக்கி அவனை சுவனத்தின் பக்கம் அழைத்து செல்லக்கூடிய மிக முக்கிய காரணியாக இருக்கிறது. எனவேதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் பல இடங்களில் இந்த சமூகத்துக்கு அறிவுரை கூறும்போது இத்தகுல்லா, அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற திருவசனத்தின் மூலம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிவுரை கூறுகிறான். அத்தகைய இறையச்சத்தை ஏற்று வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக கூறியவனாக முதல் உரை நிறைவு செய்கிறேன். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இறையச்சத்தை பற்றி பிடிப்போம் என்ற தலைப்பில் நாம் பார்க்கிறோம். இஸ்லாம் இறையச்சத்தை குறித்து நமக்கு வலியுறுத்துகிறது. யார் இந்த உலகில் அந்த இறையச்சத்தை ஏற்று அல்லாஹுடைய வார்க்க வரம்புகளை பேணி வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகில் அவன் ஒரு போக்கிடத்தை ஏற்படுத்துவான். அவர் எண்ணி பாராத வகையில் உணவளிப்பான். அல்லாஹ் அஞ்சுவோருக்கு, அவனை அஞ்சி வாழக்கூடிய அந்த முத்தகீன்களுக்கு தான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அதுபோல இந்த உலகில் யார் இறையச்சத்தை ஏற்று அல்லாஹ் அஞ்சி வாழ்கிறார்களோ அவர்களுடைய மறுமை வாழ்வை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் தெளிவாக பேசுகிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரத் ஆல இம்ரான் பதினாலாவது வசனத்தில் அவர்களுடைய மறுமை வாழ்வை பற்றி குறிப்பிடுகிறான். அல்லாஹ் அஞ்சுகின்ற முத்தகீன்களுடைய மறுமை வாழ்வு எத்தகையது என்பதை அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் கூறுகிறான், ஜுயின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத், மனிதர்களுடைய மனம் கவரக்கூடியது, மனித வாழ்வில் கவர்ச்சியாக்கப்பட்ட பொருட்கள் என்று கூறிவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்கள் எதை விரும்புகிறார்களோ அத்தகைய பொருட்களை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வசனத்தில் பட்டியலிடுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், மினன் நிசா பெண்கள், வல் பனீன் ஆண் பிள்ளைகள், வல் கனாத்திரில் முகன் திரத்தி மின தஹபி வல் ஃபில்லத் திரட்டப்பட்ட தங்கம் வெள்ளி குவியல்கள், வல் ஹைலில் முசவ்வமத் அழகிய குதிரைகள், வல் அன்ஆம் கால்நடைகள், வல் ஹர்ஸ் விளை நிலங்கள், தாலிக மதாஉல் ஹயாத்து துன்யா இவை உலக வாழ்வின் வசதிகள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். இந்த உலகில் மனிதர்கள் எதை விரும்புவார்கள், எதை உயர்வாக கருதுவார்களோ அத்தனை பொருட்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். பெண்கள், ஆண் பிள்ளைகள், திரட்டப்பட்ட தங்க வெள்ளி குவியல்கள், அழகிய குதிரைகள், விளை நிலங்கள், கால்நடைகள் என்று குறிப்பிட்டுவிட்டு இதுவெல்லாம் இந்த உலக வாழ்க்கையின் வசதிகள். வல்லாஹு இந்த ஹுஸ்னுல் மஆப், அல்லாஹ்விடத்தினால் உங்களுக்கு அழகிய தங்குமிடம் உள்ளது என்று கூறிவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வே இந்த உலகில் அஞ்சி வாழுகின்ற முத்தகீன்களை பற்றி அவர்களுக்கு அவன் அளிக்கின்ற வாழ்வை பற்றி குறிப்பிடுகிறான். குல் ஆ உனப்பியக்கும் பி ஹைரின் தாலிக்கும், இதை விட சிறந்ததை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று நபியை கேட்பீராக என்று கூறிவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், லில்லதீன தகவ் இந்த ரப்பிகும், யார் அல்லாஹ் இந்த உலகில் அஞ்சி வாழ்கிறார்களோ அவர்களிடத்தில், அவர்களுடைய இறைவனிடத்தில் ஜன்னாத் சொர்க்கம் இருக்கிறது. தஜ்ரி மின் தஹ்தியல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீகா, அந்த சுவத்தின் அந்த சொர்க்கத்தின் கீழ் பகுதிகள் ஆறுகள் ஓடும், அவற்றில் அவர்கள் நிலையாக தங்குவார்கள். வ அஸ்வாஜுன் முத்தஹரத், அங்கு தூய்மையான வாழ்க்கை துணைகளும் உண்டு. வ ரிதுவானுன் மினல்லாஹ், அல்லாஹுடைய திருப்தியும் உள்ளது. வல்லாஹு பசீருன் பில் இபாத், அல்லாஹ் தன்னுடைய அடியாரை உற்று நோக்கக்கூடியவராக இருக்கிறான் என்று குறிப்பிடுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி குறிப்பிடுகிறான்? இந்த உலகில் யார் அல்லாஹ் அஞ்சி அந்த இறையச்சத்தை ஏற்று வாழக்கூடிய மக்களுக்கு அவன் தயாரித்துள்ள அந்த சொர்க்கத்தை பற்றி குறிப்பிடுகிறான். அந்த சுவனத்தில் அவர்கள் நிலையாக தங்குவார்கள், அவற்றின் கீழ் பகுதிகளில் ஆறுகள் ஓடும், அங்கு தூய்மையான வாழ்க்கை துணைகளும் அல்லாஹுடைய திருப்தியும் உள்ளது. அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை உற்று நோக்குகின்றான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் அல்லாஹ் அஞ்சி வாழுகின்ற முத்தக்கீன்களுக்கு அவன் தயாரித்துள்ள வாழ்வை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறான். அல்லதீன, அவர்கள் எத்தகையவர்கள், அல்லாஹ் அஞ்சி வாழுகின்ற முத்தக்கீன்கள் எத்தகையவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவருடைய நற்பண்பை குறிப்பிடுகிறான். யகூலூன், அவர்கள் தங்களுடைய இறைவனான அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை புரிவார்கள். ரப்பனா இன்னனா ஆமன்னா, இறைவா உன்னையே நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். ஃபஅஃபிர் லனா, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. துனூபனா வகீனா அதாபன்னார், மேலும் எங்களை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பாயாக என்று அவர்கள் பிரார்த்தனை புரிவார்கள். மேலும் வசாபிரீன், அவர்கள் பொறுமையாளர்களாக இருப்பார்கள். இந்த உலகில் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாழ்வியல் சோதனையை பொறுத்து கொள்ளக்கூடிய பொறுமையாளர்களாக இருப்பார்கள். வசாதிகீன், அவர்கள் உண்மையாளர்களாக இருப்பார்கள். அவர்களுடைய சொல் செயல் அனைத்திலும் வாய்மைத்தன்மையோடு நடந்து கொள்வார்கள். வல் கானித்தீன், அல்லாஹுக்கு கீழ்ப்படிந்து வாழ்வார்கள். வல் முன்ஃபிகீன், அல்லாஹ் அவர்களுக்கு அளித்த செல்வத்தை நல்வழியில் செலவிடுவார்கள். வல் முஸ்தஅஃபிரீன பில் அஸ்ஹார், இரவின் கடைசி நேரத்தில் இரவின் கடைசி நேரத்தில் தங்களுடைய பாவங்களை எண்ணி மனம் வருந்தி தன்னுடைய இறைவனான அல்லாஹ்விடத்தில் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முத்தகீன்களுடைய இறையச்சவாதிகளுடைய பண்பை எப்படி குறிப்பிடுகிறான்? அஸ்ஸாபிரீன், அவர்கள் இந்த உலகில் பொறுமையாளர்களாக இருப்பார்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய துன்பங்களை பொறுத்து சகித்து வாழ்வார்கள். வசாதிகீன், உண்மையாளராக இருப்பார்கள். பிறரிடத்தில் பேசுகின்ற போது அவர்களுடைய செயல்களும் அந்த வாய்மை தன்மையை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகிறான். வல் கானித்தீன், இந்த உலகில் அல்லாஹுக்கு கீழ்ப்படிவார்கள். வல் முன்ஃபிகீன், அல்லாஹ் அவர்களுக்கு அளித்த செல்வத்தை நல்வழியில் செலவிடுவார்கள். வல் முஸ்தஅஃபிரீன பில் அஸ்ஹார், இரவின் கடைசி நேரத்தில் தன்னுடைய பாவங்களை எண்ணி தன்னுடைய இறைவனான அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூமின்களுடைய உயர் பண்பை, அந்த முத்தகீன்களுடைய உயர் பண்பை பற்றி குறிப்பிடுகிறான். இத்தகையவர்களுக்கு தான் அல்லாஹ் அந்த சொர்க்க சோலைகளும் நிலையாக அந்த சொர்க்க சோலையில் தங்குவார்கள். தூய்மையான வாழ்க்கை துணைகளும் அல்லாஹுடைய திருப்தியும் உள்ளது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு நற்செய்தியாக இந்த குர்ஆனுடைய வசனத்தையும் பதிவு செய்கிறார். அதேபோல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் இந்த மனிதர்களுக்கு கூறுகின்ற மிக முக்கிய அறிவுரை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டோரே, இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி நீங்கள் அஞ்சுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி மரணித்து விடாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். வாழும்போது அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கீழ்ப்படிந்து அவனுடைய தூய கொள்கையை ஏற்று நீங்கள் மரணம் அடையக்கூடிய முஸ்லிம்களாக இருங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மூமின்களுக்கு அறிவுரை செய்கின்றான். அதேபோல அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய இறைவனான அல்லாஹ்விடத்தில் எத்தனையோ பிரார்த்தனை புரிந்தார்கள். அந்த பிரார்த்தனை நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் செய்த பிரார்த்தனைகளை மிக முக்கியமான பிரார்த்தனை சஹீஹ் முஸ்லிம்ல ஐயாயிரத்தி இருநூத்தி அறுபத்தஞ்சாவது செய்தி. அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஹுதா வத்துகா வல் கஃபாஃப் வல் கினா. அல்லாஹுவே, உன்னிடத்தில் நேர்வழியையும், வத்துகா இறை அச்சத்தையும், வல் அஃபாஃப் சுயமரியாதையும், வல்கினா பொருளாதாரத்தில் நான் தன்னிறைவு பெற்று வாழ்வையும் உன்னிடத்தில் வேண்டுகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்தையும், ஒரு முஸ்லிம்க்கு தேவையான அனைத்தையும் அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய இறைவனான அல்லாஹ்விடத்தில் குறிப்பிட்டார்கள். நேர்வழி, இந்த உலகில் வாழும்போது நேரான வழியில் வாழ்வது, அதுதான் அவனை மறுமையில் சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லும். ஒத்துக்கா அல்லாஹ் அஞ்சி வாழுகின்ற அந்த இறையச்சம், வல் அஃபாஃப் இந்த உலகில் சுயமரியாதையோடு வாழ்வது, வல்கினா பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்று வாழ்வது, இதையெல்லாம் அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். அதில் மிக முக்கியமானதாக அல்லாஹுடைய தூதர் எதை குறிப்பிட்டார்கள்? வத்துகா அல்லாஹு அஞ்சி வாழுகின்ற அந்த இறையச்சத்தை பற்றி குறிப்பிட்டார்கள். மார்க்கம் அந்த இறையச்சத்தை பற்றி தான் குறிப்பிடுகிறது. யார் இந்த உலகில் இறையச்சத்தை ஏற்று வாழ்வார்களோ அவர்களுக்கு அந்த உலகில் நல்ல முடிவு இருக்கிறது. அவர்கள்தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்கள், அவர்கள்தான் மனிதர்கள் சிறந்தவர்கள் என்று மார்க்கம் குறிப்பிடுகிறது. அத்தகைய இறையச்சத்தை ஏற்று வாழக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.